என்ன சார், துரை வைகோ அவர்களுடைய அறிக்கையை பார்த்தீங்களா?
பார்த்தேன், ரொம்ப வருத்தமான விஷயமா தான் இருக்குது.
ரெண்டு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போனதுனால அவர் கட்சிக்கு உள்ளே வந்து அதுக்கப்புறம் கட்சியில் என்ன வளர்ச்சியிலேருந்து ஏன் வெளியே போகிறேன் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ டீட்டெயிலான ஒரு அறிக்கையை நான் பார்த்ததில்லை. அதில் அதுலேயே வந்து சில ட்விஸ்ட்லாம் வச்சுருக்காரு, இன்ட்லாம் வச்சுருக்காரு. ஏன் நான் இந்த இதை விட்டு போகிறேன், அதுக்கான காரணம் என்னன்றதை மறைமுகமாக. அதுக்கு இல்லாமல் அவங்க அப்பா இந்த கட்சிக்கு வந்ததுனால அவங்க அப்பாவுக்கு என்ன கிடச்சிது, இந்த குடும்பம் என்னெல்லாம் இழந்திருக்கு, அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கோம் இந்த கட்சிக்காக அப்படின்றதையும் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த இவ்வளோ இழப்புக்காக கூட நான் இந்த கட்சியை விட்டு போகல, இப்போ இது எல்லாமே நான் சகிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வைகோ அவர்கள் மீதும் இந்த கட்சி மீதும் வந்து அவதூறை பரப்பிட்டே இருக்காங்க. அதாவது இப்போ சமீபமாக ஒரு நியூஸ் வந்தது, சாதிய அடிப்படையில் மதிமுகவில் வந்து நிர்வாகிகளை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்தது. அவர் இல்லைன்ற சாதிக்கிற மாதிரி அவர் இப்படி சொல்றார். இதெல்லாம் வந்து எங்கள் மேலே காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், அது மூத்த நிர்வாகி தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவருக்கு எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பதவியோ ஏதோ அவருக்கு கிடைக்கல, அதனால அந்த காழ்ப்புணர்ச்சியில் தான் என் மேலே இப்படி பண்ணுறாங்க. இனியும் நான் அந்த காழ்ப்புணர்ச்சியோட தலைவருக்கு ஒரு அவப்பெயர், கட்சிக்கு ஒரு அவப்பெயர், இதுக்கு மேலே நான் இந்த முன்னணி செயலாளராக பதவியை தொடர விரும்பல அப்படின்னு ஒரு டீட்டெயிலான அறிக்கை விட்டுருக்காரு அவர்.
இல்லை, வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான அப்பா வந்து ஒரு முக்கியமான அரசியல் புள்ளியாக இருந்து மகன் வரும்போது பெரும்பாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாமே பசங்களை வாரிசுகளை வந்து சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அதிகமாக நடக்கத்தான் செய்யும். அது எல்லா கட்சிகளும் அப்படி தான் நடக்கும். ரெண்டாவது, இதில் மற்ற கட்சியை விட இப்போ திமுக எடுத்துட்டீங்க அப்படின்னா திமுகவில் வந்து திரு கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வர்றாங்க. அந்த ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாலின் அவர்களோட ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ட்ராவல். கலைஞருக்கு இணையாக அரசியல் களத்தில் சிறு வயதிலிருந்தே இருந்தவர் ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். ஆமாம், தம்பி இருக்கார், தலைமை தாங்குவார் அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த அக்செப்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்செப்டன்ஸை கிரியேட் பண்ணாமல் இதுக்குள்ளே வந்து துரை வைகோ கொண்டு வந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வெளிப்படையாக வருது. ஏன்னா இப்போ வந்து துரை வைகோ வந்து மறைச்சு மறைச்சு பேசினாலும் அவர் வெளிப்படையாக யாரை சொல்ல வர்றாரு அப்படின்னா மல்லை சத்யாவை சொல்ல வர்றாரு. மல்லை சத்யா வந்து அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் தான். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கட்சியோட நெருக்கமாக இருக்கார்.
துணை பொதுச் செயலாளர் அவர்.
வைகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் திமுகவிலிருந்து வெளியே போய் மதிமுகவை உருவாக்கும் போது தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்துச்சு. அதாவது திமுக அதிமுகவுக்கு பிறகு பேன் தமிழ்நாடு முழுக்க கட்சி இருந்தது யாருக்கு அப்படின்னா குறிப்பாக செல்வாக்கா இருந்தது, ஒரு தனிப்பெரும் தலைவரை மையமாக வச்சு இருந்தது அப்படிங்கிறது வந்து மதிமுகவுக்கு தான். நீங்கள் கம்யூனிஸ்டுகள் இருக்கலாம், அவங்க வந்து ஒரு ஒரு தலைவர் மையமாக வைக்காமல் சித்தாந்தத்தை மையமாக வச்சிருக்கோம். தலைவர் ஒரு இண்டிவிஜுவல் லீடராக, கரிஸ்மேட்டிக் லீடராக திமுக உள்ளேயும் இருந்தது.
ஒரு மூன்றாவது கட்சியா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது கட்சியா அவங்க வராங்க.
ஆமா, வந்தாரு. தொண்ணூத்தொன்பது தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றி அடைஞ்சாங்க. அன்னைக்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் வந்து பிரதமராக இருக்கிறப்போ அவங்க மினிஸ்டரா இருந்தாங்க. சென்ட்ரல் மினிஸ்டரா வந்து மதிமுகலேருந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் திண்டிவனத்துலேருந்து லோக்சபா மெம்பராக ஜெயிச்சு போனவர். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்பன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு தொகுதியிலேருந்து ஜெயிச்சார். அவரும் வந்து மினிஸ்டராக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து மினிஸ்டர் இருந்தாங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் எம்பியாக இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அன்னைக்கு அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில் மதிமுக பங்கு பெற்றிருந்துச்சு. அவர் நேரடியாகவே வைகோ வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தவர். அந்த கட்சிக்கு அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் இருந்துச்சு. தனிச்சு நின்று அவங்களால ஜெயிக்க முடியலனாலும் அதிமுக கூட்டணியில் சேர்ந்திருக்காங்க. அப்போல்லாம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த கட்சி ஒரு தேர்தல் ரீதியாக ஒரு கால்குலேஷனாக ஒரு ஒரு மைலேஜோட டிராவல் பண்ணியிருக்கு. இது தனிப்பட்ட முறையில் வைகோ அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் களத்திலையும் நிறைய வேலை பார்த்துருக்காரு. குறிப்பாக முல்லை பெரியாறுலேருந்து ஒரு நியூட்ரினோ திட்டமாக இருக்கட்டும், இல்லை வந்து தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையாக இருக்கட்டும், காவேரி பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா பிரச்சனையிலையும் மதிமுகவும் வைகோவும் ஒரு முன்னணி வீரர்களாக நின்று எல்லா போராட்டங்களையும் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பாக துரை வைகோ அப்படிங்கிறவர் ஒரு பாலிடிக்ஸ்குள்ளேயே இல்லை, பாலிடிக்ஸ்குள்ளே இல்லாமல் தான் இருந்தார். அவரே சொல்கிறாரே, நான் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே ஏன் வந்தேன் அப்படிங்கும்போது அவங்க அப்பா உடல்நிலை முடியாமல் இருந்துச்சு வந்தேன் அப்படிங்கும்போது அப்போயே ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பிச்சு. அவர் வந்து மகனை கொண்டு வந்துட்டார், திமுகக்குள்ளேயே வாரிசு அரசியல் எதிர்த்து அவர் வெளியே வந்தார், இப்போ இங்கே வந்து இவர் மகனையே கொண்டு வந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை முடிவாச்சு. பட் ஆனால் அந்த உட்கட்சி விவகாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, துரை வைகோவை தேர்வு செஞ்சதும் அந்த குழுவாக உட்கார்ந்து தான் அந்த கட்சி தான் முடிவு பண்ணியிருக்கு.
அதாவது அந்த அவங்க ஒரு ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் வந்து வாக்கு கொடுத்து தான் அவர் வராரு.
ஆமாம் ஆமாம்
நேரடியாக வந்துடல. அதுக்கு வந்து செயலாளர், பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், அதாவது தலைவர், அந்த கட்சியோட தலைவர் வைகோ அவர்களும் அப்பயும் அவர் அதை பதிவு பண்ணுறாரு, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நீங்கள் கொண்டு வர்றதுனால நான் வந்து இதை அலோவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் பார்க்க போனால் இந்த அறிக்கையிலே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எம்பி வாய்ப்பு வந்தது பார்த்தீங்களா, இந்த எம்பி வாய்ப்பு வரும்போது நான் இதை வேண்டாம் தான் சொன்னேன். இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ரொம்ப, அதாவது ரொம்ப நாளாக இந்த கட்சியில் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகிக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு நான் அப்போவே சொன்னேன். ஆனால் இந்த குழு வந்து தான் என்ன பண்ணுச்சுன்னா, இல்லை இல்லை நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் திருச்சியில் நின்று போட்டியிட்டு மக்களவைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு அவங்க என்னை கம்பல் பண்ணது காரணமாக தான் நான் நின்று எம்பியாக ஜெயிச்சு வந்தேன். மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி, அந்த எம்பிக்கான வேலையை நான் வந்து ரொம்ப கரெக்டாக தான் செய்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ பார்க்க போனால் அவர் கரெக்டாக தான் செய்கிறார். இப்போ எம்பி ஆகி அவர் பாராளுமன்றம் போய் இந்த ரயில்வே த இதுக்காக இருக்கட்டும் பேசினாரு, வக்குக்காகவும் அவர் பேசினாரு, தன் தொகுதிக்காகவும் அவர் போய் செஞ்சுட்டு தான் இருக்கார்.
கன்செஷன் கொடுத்தெல்லாம் பேசியிருக்காரு, நிறைய விஷயம் பேசினார். ஒரு எம்பியாக அவர் வந்து அவருடைய வேலையை செய்கிறாரு. ஆனால் கட்சிக்கு உள்ள அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கும்போதே சலசலப்புகள் வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, அவர் வந்து அந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளராக வைகோக்கு பிறகு அடுத்த நிலைக்கு அவர் வரும்போதும் சர்ச்சைகள் உருவாச்சு தான். இப்போ இன்னைக்கு அதனுடைய ஒரு பெரிய தொடர்ச்சியாக என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு எதிராக அந்த கட்சிக்குள்ள வந்து ஒரு ஒரு வேலை நடக்குது. அவருக்குன்னு டைரக்டாக சொல்லாமல் திரு வைகோ அவர்களுக்கு எதிராக நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் ஒரு கேம்பெயின் சொல்றாரு. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு மல்லை சத்யா மையமாக வச்சு தான் பேசுறாரு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. பட் அந்த உட்கட்சி விவகாரத்தில் குறிப்பாக ஜனநாயக ரீதியாக சில முடிவுகளை எடுக்கலை அப்படின்னா இது மாதிரியான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா வந்து குறிப்பாக சொல்லப்போனால் துரை வைகோவை கன்வின்ஸ் துரை துரை வைகோவுக்கு எம்பி சீட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அவர் கட்சி பொறுப்புகளை வர்றது அப்படிங்கிறது கட்சியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளுக்கான ஒரு கன்வின்சிங் ஃபேக்டர் இருக்கணும். அந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வந்து ஒரு உரையாடல் மூலமாகவோ இல்லை உரிய மரியாதைகள் கொடுப்பதனூடாக தான் அந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வரும். இப்போ நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒருவேளை மல்லை சத்யாவுக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா, எம்பி தேர்தலுக்கு அவர் சீட்டு கொடுக்கலையா, இல்லை மல்லை சத்யாவுக்கு உரிய பொறுப்புகள் கொடுக்கலையா, இல்லை மற்ற நிர்வாகிகளுக்கு உள்ள பொறுப்பு கொடுக்கலையா, இவ்வளவு நாள் வராத பிரச்சனை மையமாக வச்சு வரக்கூடிய வச்சுன்னா அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புகளுக்கு உள்ள வரக்கூடியவங்க துரை வைகோவுக்கு சாதகமான ஆட்கள் வர்றாங்க. அவர் வந்து வெளிப்படையாக சொல்லப்போனால் அவர் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை உள்ள கொண்டு வர்றாரு அப்படிங்கிறது தான்.
இல்லை, அதுதான் வந்து இப்போ பிரச்சனையாகவே பார்க்கப்படுது. இப்போ இவர் வந்து ஏதோ திடீர்னுலாம் வந்து இந்த நான் இந்த பதவியை விட்டு விலகுறேன்னு சொல்ல, குறிப்பாக ஒரு ஆறு ஏழு நாளுக்கு முன்னாடி வந்து இவங்களுடைய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன் முன்னணி அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த முன்னணி அமைப்புக்கு வந்து நிர்வாகிகளை இவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதாவது பழைசெல்லாம் கழிச்சுட்டு புதுசாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த புதுசாக தேர்ந்தெடுத்ததுல ஆவடி அந்திரி தாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை வந்து பொது இவரை மட்டும்தான் சீனியாரிட்டி அடிப்படையில் எடுத்திருக்காங்க. மற்றபடி எல்லாருமே யாருமே சீனியர் கிடையாது. மற்றபடி இவங்க செலக்ட் பண்ண எல்லா நிர்வாகிகளுமே சாதியில் அடிப்படையில் தான் எடுத்திருக்கிறதாக ஒரு பிரச்சனை அங்கேயே வருது, அந்த களத்திலே வருது. அதுக்கப்புறமா தான் இவர் துரை வைகோ வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன நீங்கள் எல்லாருமே வந்து பதவிக்கு தான் ஆசைப்படுறீங்க, கட்சியை எப்படி முன்னேற்றுறது, கட்சியை எப்படி முன்னுக்கு கொண்டு வருது, தேர்தல் வருது, இதை பற்றிலாம் கட்சிக்காக உழைக்கிறத பற்றி யாருமே ஆர்வம் காட்டாம பதவி பதவின்னு தானே ஆசைப்படுறீங்க, அப்போ பதவி தானே உங்களுக்கு வேணும், என் பதவியை நான் தரேன், அப்படி என்னோட பதவியை நீங்கள் எடுத்துக்கோங்க, தேவைப்பட்டால் என்னோட பதவியை நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கே அந்த கூட்டத்தில் அந்த குழுவிலே எல்லார் முன்னாடியும் அவர் சொல்லிட்டு அங்கேருந்து போய் அப்பயே ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. இப்போ விஷயம் என்னன்னா, ஒரு சாதியின் அடிப்படையில் தான் இவர் இயங்குறாரா, துரை துரை வைகோ அவர்கள் சாதி ரீதியான மனநிலையில் தான் இயங்குறாரா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? அப்போ இத்தனை வருஷமா அந்த கட்சிக்காக உழைச்சவங்க, மல்லை சத்யா அவர்களே அந்த கட்சிக்காக எவ்வளவு தூரம் உழைச்சிருக்காருன்னு, அதுவும் அந்த கட்சியில் இருக்கவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பர்சனல் சொத்தை தன்னோட பர்சனல் காசை போட்டு இந்த கட்சிக்காக உழைச்சி அவர் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் நிற்கிறாரு. அவ்வளோ கட்சிக்காக உழைச்ச ஒரு சீனியர் அவருக்கு வந்து ஒரு பொறுப்பான ஒரு அங்கீகரிக்கப்படுற ஒரு த பதவியை கொடுக்காம அவருக்கே இந்த நிலைமை. இப்போ தொடர்ந்து து துரை வைகோ என்ன பண்றாருன்னா, அவருக்கு யார் யாரெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய ஆட்களையே தொடர்ந்து அவரை சுற்றி வச்சுக்கிறாரு. அப்போ என்ன ஆகும் ஃபைனலா, இவங்கள மாதிரி கட்சிக்காக இத்தனை வருஷமா உழைச்சவங்களெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இப்போ இவரே நேரடியாக தான் உள்ள வந்திருக்காரு. இவர் ஒன்றும் அடிப்படையில் கட்சியில் வேலை செஞ்சு போஸ்டர் ஒட்டி இது பண்ணிலாம் வரல. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்களை காமிச்சிங்க, ஸ்டாலின் அவர்கள் அப்படியெல்லாம் வந்துடல. ஸ்டாலின் அவர்கள் போஸ்டர் ஓட்டில் இருந்து கட்சியோட அடிப்படை தொண்டராக இருந்து அதுக்கப்புறம் இளைஞர் அணி தலைவராகி அப்புறம் மேயர் ஆகி அப்புறம் தான் இந்த இடத்துக்கு வந்து நின்னுறாரு. அவர் ஒன்றும் எடுத்த எடுப்புலேயே வந்து உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சிடல கலைஞர் அவர்கள். ஸோ ஆனால் அப்படி துரை வைகோ விஷயத்தில் அப்படி பார்த்தோம்னா அந்த மாதிரி இல்லை. அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, அப்பாவுக்கு உடம்பு முடியல, அப்பாவுக்கு பதில் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக உள்ள வராரு. உள்ள வந்தவர் தன் கடமையை சரியா செய்தாலும் நிர்வாகி மூத்த நிர்வாகியில அவர் வந்து அனுசரித்து போகிறது இல்லை.
ரெண்டாவதா வந்து சாதி ரீதியாக இவர் வந்து தனக்கு வேண்டிய ஆட்களை உள்ள கொண்டு வந்து உட்கார வைக்கிறாரு அப்படின்ற பிரச்சனை தான் இன்னைக்கு ரொம்ப பெருசாகி இந்த நிலைமையில வந்து நிக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் நேரடியாகவே வந்து இந்த பிரச்சனை வந்து வைகோ அவர்கள் தலையிடணும். ஏன்னா அவர் வந்து எப்படி செயல்பட்டிருக்காரு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் களத்தில் முன்னணி போராளி, குறிப்பாக ஈழ விடுதலையில் வந்து மிக முக்கியமான பங்காற்றிருக்காரு. தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தனது தலைவராக ஏற்றுக்கொண்டவர். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு தமிழ் தேசிய உணர்வோடு செயல்பட்டவர். அவர் வந்து அவரை வந்து புலிகள் வந்து ரொம்ப வரவேற்ற ரொம்ப முக்கியமான தருணங்கள் உண்டு. ஸோ அப்போது அவர் இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற உட்கட்சி விவகாரத்தை அவர் வந்து இன்வால்வ் ஆகி இந்த கட்சி பிரச்சனையை வந்து அவர் சால்வ் பண்ணால் தான் மூத்த நிர்வாகிகளாக இருக்கட்டும் இல்லை துரை வைகோவாக இருக்கட்டும் அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகருவாங்க. இல்லைன்னா வச்சுங்களேன், இது ஒரு பெரிய ஒரு கட்சி பூசலாக மாறிடும் உட்கட்சிக்குள்ள.
இல்ல, இது வைகோ அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தான் முடிக்கிறதுக்காக பாக்குறாரு. அவருக்கு மகனும் வேணும், மல்லை சத்யாவும் வேணும். ஏன்னா என்னன்னா இதுக்கு முன்னாடி மல்லை சத்யா அவர்களை வந்து இந்த இடத்துல இருந்து நீக்கணும், அவருடைய பதவியில இருந்து அவரை நீக்கணும்னு சொல்லி திருச்சியில இது ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. ஆனா உடனே வைகோ அவர்கள் சொல்றாரு, இல்ல மல்லை சத்யா மேல அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு உடனே அவர் அறிக்கை வர்றது. அதுல இருந்து என்ன புரியுதுன்னா, வைகோ அவர்கள் மல்லை சத்யா மாதிரி ஒரு சிறப்பான ஒரு சிறந்த கட்சி நிர்வாகியை இழக்க விரும்பல. அதே நேரத்திலேயே மகனையும் வந்து அவர் இழக்க விரும்பல. ஏன்னா வைகோவுக்கு அப்புறம் அவர் தான் வந்து அந்த கட்சிக்கு தலைவராக வரப்போறாரு ஆப்வியஸ்லி. ஏன்னா இப்ப எல்லாமே எப்படி ஆயிடுச்சுன்னா, கட்சியை வந்து எங்க அப்பா தானே கொண்டு வந்தாரு, அதனால கட்சி எனக்கு சொந்தம் அப்படி பாமகவை எடுத்துக்கலாம் ஒரு மாடலுக்கு, அது அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க யார் தலைவர் அப்படின்றது, அது வேற விஷயம், இது வேற விஷயம். இதை வந்து நம்ம பாமக மாதிரி அப்பா மகன் சண்டையா கொண்டு போய் நம்ம பார்க்க முடியாது. இங்க வந்து விஷயம் என்னன்னா, நான் தான் இருக்கணும், இல்லைன்னா மல்லை சத்யா தான் இருக்கணும்.
அதாவது நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகளுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் இடையில முரண்பாடுகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அதில் வந்திருக்கு.
ம் என்ன விஷயம்னா, உழைச்சவனுக்கு நீங்க என்ன பண்றீங்க? உங்க கட்சிக்காக நாங்கள் உழைச்சிருக்கோம், இத்தனை வருஷம் உழைச்சிருக்கோம், எங்களோட சொந்த காசை போட்டு தான். ஏன்னா இந்த கட்சி வந்து பெரிய லெவல்ல எக்கனாமிக்கலா ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி கிடையாது. அவங்கவுங்க கை காசு, இது அவரே குறிப்பிட்டிருக்காரு அந்த அறிக்கையில, அவங்க அவங்களோட சொந்த காசை போட்டு தான் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்படியெல்லாம் கல கட்சிக்கு உழைச்ச எங்களை, சரி நீங்க ஃபர்ஸ்ட் தலைமை பொறுப்புக்கு நீங்க போயிட்டீங்க, அதை விடுங்க. ஆனா இந்த நிர்வாகிகளை கூட உங்களுக்கு தேவையானவர்களை நீங்க கொண்டு வந்து உள்ள வைக்கிறீங்களே, அப்போ இந்த கட்சிக்காக உழைச்ச சீனியர்களுக்கு என்ன? இன்னும் இந்த வீடியோ வந்த உடனே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிச்சா நிறைய பேர் சொல்றாங்க, நீ போ, உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு துரை வைகோ திட்டுறாங்க, மல்லை சத்யா இந்த பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது மல்லை சத்யாவுக்கு அந் அந்த கட்சியில ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பா பார்க்க முடியுது இல்லைங்களா?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும் வைகோ என்ன முடிவு எடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் மல்லை சத்யா துரை வைகோ அப்படிங்கிறவங்க இடையில யார் வந்து ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு லீடராக இருக்க போகிறாங்க, யார் பின்னாடி இந்த கட்சி அணிதிரள போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சீனியர் சீனியர் இல்லை, கட்சியில் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணாங்க ட்ராவல் பண்ணல அப்படிங்கிறத தாண்டி இந்த கட்சி இவர் இருந்தால் எவ்வளோ காலம் ட்ராவல் ஆகும் அப்படிங்கிறத தான் நான் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு குடும்பமாக இருந்தாலுமே குடும்பத்தில் வந்து மொத்தத்தையும் ஒரு மூத்த பையனுக்கு கொடுக்கணும் இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத விட இந்த குடும்பம் யாரால தொடர்ச்சியாக நிர்வகிக்கப்படும் சக்ஸஸ்ஃபுல்லாக, இல்லை குடும்ப குடும்பம் நடத்தக்கூடிய பிஸ்னஸாக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், கட்சி அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இதை யார் சரியாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்போ இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து வாரிசு வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ள வாரிசுகள் இருக்காங்க, அரசியல் கட்சிகளுக்குள்ள இவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒரு பெருசாக சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக மாதிரியான ஒரு பாசிச ஆட்சி காலத்தில் இந்தியாவே காப்பாற்றிக்கிட்டு நிற்கிறது யார் அப்படின்னா அந்த வாரிசுகள் தான் காப்பாற்றிட்டு நிற்கிறாங்க. அது வந்து ஆமாம், அப்போ அது வந்து
ஸோ கட்சியை காப்பாத்துறதுக்காக அவங்க வாரிசுல இது பண்ணும்போது கேள்விகள் இல்லாம அது வந்து தடை இல்லாம போகும்.
ஆமாம், அது வந்து பீகாரில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் இருக்கட்டும், நிதிஷா இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இது இது மட்டும் இல்லாமல் சிவசேனாவாக இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து க கட்சி ரீதியாக மாற்று சிந்தனைகள் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிறது ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய குறைந்தபட்ச இடமாக இந்த வாரிசுகள் உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த செட்டப் தான் இருக்குது. வேறு வழி கிடையாது. இப்போ நே இப்போ நீங்கள் வந்து ராகுல் காந்தியை எப்படி வெறும் வாரிசுன்னு மட்டுமே சொல்லிட முடியும்? தினம் தினம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் மோடி அரசுக்கு எதிராகவும் மக்கள் நலன் சார்ந்தும் பேசக்கூடிய ஒரு பேன் இண்டியா தலைவராக அவர் தான் இருக்கிறார். இதை வந்து வெறும் வாரிசுன்னு மட்டுமே பாத்திர முடியாது. இந்த அரசியல் நலனும் கருத்தி, கட்சியின் நலன் கருத்தில் வச்சு, மக்கள் நலன் கருத்தில் வச்சு யார் ஆளுமை, யார் அதை எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அவங்க கையில கட்சி ஒப்படைக்கப்படணும். அதுக்கு முழு ஒப்புதலும் அதுக்கு முழுமையான ஒரு இணக்கமும் இருக்கணும். நீங்க கட்சிக்குள்ள ஒரு முழுமையான இணக்கம் இல்லாம யாரையாவது ஒருத்தங்களை தலைவராக கொண்டு வரும்போது இந்த சிக்கல்கள் வரத்தான் செய்யும். கட்சிக்குள்ள இணக்கங்கள் இருக்கணும். அவர் ஒரு ஆளுமை மிக்கவரும் எல்லாரும் ஏற்றுக்கணும். இப்போ வைகோ கூப்பிட்ட உடனே திமுக இருந்து அவ்வளோ பேர் வந்தாங்க. அன்னைக்கு கட்சியை வந்து உருவாக்குறதுக்காக வந்தாங்க. பிற்பாடு அவரால் கட்சியை வந்து ஒரு எடுத்துகிட்டு போனார். ஓரளவுக்கு அவரால் முடிஞ்ச சக்ஸஸாக எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறம் அவரால் முடியலை, கூட்டணி கட்சிகளுக்குள்ளே போனார். அவருக்கு ஒரு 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 சரிவான காலகட்டங்கள் வந்துருச்சு. தேர்தல் அரசியல் வந்து ஓரமாக ஒதுங்கி தான் இருக்கார் அவர். ஸோ அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை யார் எடுத்துகிட்டு போனால் அது சக்ஸஸாக இருக்கும், இது மக்களுக்கு நலனாக இருக்கும் அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் அவங்க தலைவராக வர முடியும்.
இல்லை, நீங்க சொல்ற பாயிண்ட் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அவங்க கட்சியில எந்த அளவுக்கு பயணப்பட்டிருக்காங்கன்ற பாப்ப ராகுலா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சியில பயணப்பட்டுட்டு வந்தவங்க. ஆனா துரை வைகோ அப்படி அப்படி நம்ம பார்க்கப்படலையே. இப்போ நான் சமீபமா ஒரு இன்டர்வியூல பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, துரை வைகோ வந்து பிஸ்னஸ் ரீதியாகவே தான் இந்த கட்சியை பார்க்குறாரு, இந்த கட்சிக்காக இப்படி பாடுபடுறீங்க, இதுல உங்களுக்கு என்ன பத்து பைசா லாபம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அந்த அங்கே மதிமுகவில் இருக்க எல்லாரையுமே அவர் கேட்கறது உண்டு. அவரு வந்து எல்லாத்தையுமே வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியில் தான் பார்ப்பாரு. அப்படின்னு இருக்கும் போது தான் இந்த மாதிரியான பிரச்சனை வரும். அவர் கட்சி இது கட்சி எப்படி வளர்க்குறது இந்த மாதிரிலாம் அவர் பார்க்க மாட்டாரு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மிரட்டல். ரெண்டாவது இது வந்து ஒரு மிரட்டலாக தான் பார்க்கப்படுது. நான் வந்து இந்த கட்சியை நீடிக்கணும்னா அந்த குறிப்பிட்ட நபரை இந்த கட்சியில, அதாவது சொல்ல போனால் மல்லை சத்யா அவர்களை இந்த கட்சியிலேருந்து தூக்கறதுக்கான வேலையில நீங்க இறக்கணுன்ற மாதிரி ஒரு மறைமுக மிரட்டலாக தான் பார்க்குது.
இந்த அப்ரோச் வந்து துரை வைகோ வைக்கிறார் அப்படின்னா அது வந்து தவறு தான். அந்த அப்ரோச் வைக்க முடியாது. ஏன்னா நான் போயிடுவேன் அவர் இருந்தார் அப்படின்னா அப்படிங்கிற ஒரு த்ரெட்டனான சூழலை உருவாக்குறது அப்படிங்கிறது எப்பா வைகோ பையன்பா அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் கொடுப்பாங்க. அது மல்லை சத்யா வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கைவிடுறதுக்கு சில பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது யதார்த்தமாக நம்ம இப்போ இந்த இடத்த தான் வைகோ மாதிரியான ஆட்களாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க கலைஞராக இருக்கட்டும், ஸ்டாலினாக அவர்களாக இருக்கட்டும், இவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முக்கியமான தளபதிகளும் கூட இருப்பாங்க. அவங்கள எப்படி ஹோல்டு பண்ணணும், அவங்க இந்த கட்சியை விட்டு போயிட்டா அந்த கட்சிக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பெருசாக யோசிப்பாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சாதுரியமாக யோசிச்சு தான் ஒரு விஷயங்களை முடிவெடுக்க முடியும்.
சார், நாளைக்கு வந்து அவங்க கட்சியோட நிர்வாக குழு கூட்டம் வந்து கூட போகுது. ஆக்சுவலாக இது முன்னாடியே ஏற்பாடு பண்ணது தான். இருபதாம் தேதி இந்த குழு கூட போது இந்த கூட்டத்தில் துரை வைகோவையும் மல்லை சத்யா அவர்களையும் சமரசம் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்கப்பா, ஒழுங்காக கட்சியை டெவலப் பண்ணுற வேலையை பாருங்கன்னு சமரசம் பண்ணுறதா தான் இருந்தது. ஆனால் அதுக்கு முற்பாடாகவே வந்து இவர் இந்த மாதிரி ஒரு நான் வந்து இந்த பதவியிலேருந்து விலகிக்கிறேன், முன் வந்து நானாக விலகுறேன், நான் வந்து அடிப்படை தொண்டனாக இருக்கிறேன், ஒரு ஒரு சின்ன எல்ல எல் முனை அளவு கூட களங்கம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு முன்னாடியே அவர் சொல்லிட்டு விலகிடுறாரு. ஸோ இதை பற்றி இப்போ வைகோ அவர்களை சந்திச்சு கட்சியை சார்ந்த சில முக்கிய நபர்கள் வந்து போய் சந்திச்சிருக்காங்க, பேசிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நாளை தலைவர் வைகோ அவர்கள் சொல்லுவாங்க, நாளை தல தலைவர் வைகோ அவர்கள் இந்த மாதிரி ஒரு நிர்வாக குழு கூட்டம் கூட்டி அதில் இந்த இதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்படும் அப்படின்றாங்க. அதை குறிப்பிட்டு கேட்க போன என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி மல்லை சத்யா அவர்களை இந்த கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வழிவகைகள் இருக்கா அப்படின்னா நாளை சொல்லப்படும் அப்படின்னு மொட்டையாக தான் முடிக்கிறாங்க. இது என்ன பேசி என்ன முடிக்கு வந்தான்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் ஸ்ட்ராங்காக தெரியுது, இவங்க சமரசம் செய்து வைப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒம்பது சதவீதம் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக இந்த ஒரு வெயிட்டாக இருக்கிற ரெண்டு ஆண்டியை வந்து யாரும் விட்டுட மாட்டாங்க. ஏன்னா துரை வைகோ அவர்களும் வந்து ரொம்ப சரியாக தான் இந்த கட்சி அவர் அந்த அவர் வந்து வந்தது வேகமாக வந்திருந்தாலும் கட்சியை சரியாக தான் வழிநடத்தி கொண்டு போறாருன்ற ஒரு கருத்தும் வருது.
ஒரு குரூப் அப்படிதான் பேசுறாங்க.
ஒரு குரூப் இப்படி பேசுது, ஒரு குரூப் இல்லை இந்த மாதிரி சீனியாரிட்டியாக இருந்து இந்த கட்சிக்காகவே உழைச்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்காரு அவர், அதனால் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு பேசுது. ஸோ இந்த ரெண்டு தரப்பையும் தேர்தல் வரப்போகிற இந்த நேரத்தில் சமாதானப்படுத்தி தேர்தலுக்கான வேலையில தான் இறக்கி விடுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம்.